தமிழ் தேனி வணக்கம் போன வாரம் விஜய் டிவில நீங்க புரோகிராம் நடத்தினாங்க கோபிநாத் சார் நடத்தினாரு அதுல வந்து அனையமா எல்லாரும் பாத்திருப்பீங்க அதுல வந்து அம்மா அப்பா வந்து என்னென்ன கல்யாணத்துக்கு என்ன கண்டிப்பா போடுறதுக்காக பேசிட்டு இருந்தாங்க ஆப்போசிட்ல வந்து அவங்க அம்மா அப்பாவே அம்மாவே அம்மாவே அம்மாக்கள் மட்டும் உட்காந்துருந்தாங்க உண்மையா அவங்களால பாக்குறதுக்கு எனக்கு அவ்வளவு கேவலமா இருக்கு ஒரு பொண்ணு கேக்குறா அவங்க அம்மாட்ட எனக்கு வந்து எண்பது சோர்னு போட்டுதான் இன்னும் முடியாது என்னால இருபது சவரன் போட முடியும் முடியாது அப்பா சம்பாதிக்காரு தம்பி கம்பி இருக்கு அவனை பாக்கணும் முடியாதம்மா அப்படின்னு அதெல்லாம் கெஞ்சுது அழுது இந்த அம்மா இல்ல இல்ல எனக்கு இருபது சவுன்னு போட்டீங்க இருபது சவுனா இருபது சௌனு போட்டிங்க எனக்கு கல்யாணம் வேண்டாம் அப்படிங்குது போ பேசாம நீ ரைவேட்ட அடிபட்டு சாப்பிடும் ஏடி உங்களுக்கு கொஞ்சம் கூட அருவில அவ சொல்றா ஏம்பா உப்பான் போல கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன் ஏம்பா உப்பம் கடவா கல்யாணம் பண்ணேன் ஏன் தம்பி கல்யாணம் கட்டட்டும் ஏன் அவன் அந்தமா கேக்குது தம்பி கடக்கான ஆறுனா பரவாயில்லையா அப்படின்னு கேக்குது ஏன் நீ கடங்காரனா அது கேவலம் இல்ல உனக்கு நீ சம்பாதிச்சு உங்க அம்மா அப்பா போடணும் பாரதி கண்ட புதுவை பெண்கள் நீங்களா ஏண்டி பாரதி கண்ட புதுவை பெண்கள் நீங்க புதுவை பெண் என்ன அறுத்து செய்வோம் உங்களுக்கு மேக்கப் பண்ணிட்டு வாரத்து ஒரு தடவை போய் பேஷியல் பண்ணிட்டு உருவ எடுத்துட்டு சுத்திட்டு வச்சுட்டு இருக்கீங்க ஒரு பொம்பு ஒருத்தி ம் எனக்கு வந்து எங்க வீ எங்க அப்பா அம்மா எங்க அப்பாவுக்கு வந்து ரெண்டு வீடு இருக்காமா ரெண்டு வீட்டுல வந்து ஒரு வீட்டுல ஒரு வீட்டு அது அவர் இருக்கிற வந்து தெரியுமாமா அந்த வீடு வந்து கமர்ஷியல் வேல்யூ கமர்ஷியல் இதுல இருக்காமா கீழே வந்து வாடகை கூட்டிருக்காங்க அதை வச்சு நான் உட்கார்ந்து சாப்பிடலாம் நான் கல்யாணம் பண்ணிட்டு போறப்ப அதை எழுதி என் பேரு எழுதி கொடுத்துடணும் சப்போஸ் எனக்கு தவிரமாட்ட மாட்டாங்கல்ல அப்ப எனக்கு வீடு கெத்து இருக்கு வீடு கெத்து இருக்கும்ல ஆஹ் உப்பந்து சாப்பிடலாமா கேவலமா உங்களுக்கு எல்லாம் தேவமால உங்களுக்கெல்லாம் எனக்கே உங்களுக்கு தப்புன்னு போனச்சிருக்காங்க கொஞ்சமா என்ன சாப்பிடுங்க சாப்பிட சாப்பிடுறீங்க இல்ல அம்மா அப்பாவோட உழைச்சுதான் சாப்பாடுங்க அதனால அந்த மாதிரி உங்களுக்கு கொழுப்பு உங்களுக்கு ஏக்கரா ஐம்பது லட்சத்துக்கு வந்து கல்யாணம் பண்ணணும் அப்புறம் வந்து மோதிரி ஐம்பது ஐம்பது லட்சம் சம்பாதிச்சு கொடுத்துருக்கீங்களா அம்மா அப்பாக்கு சரிப்பா உங்களுடைய ஸ்டேட்டஸ் ஸ்டேட்டஸ் வந்து ஹை லெவல் இருக்கலாம் எவ்வளவு ஒருத்தியாவது நல்ல புருசன் வேணும் கண்ணறிஞ்ச புருஷன் நல்லா பாத்துக்கணும் எங்க அம்மா அப்பா நல்லா பாத்துக்கணும் அப்படிங்கிறத என்ன கேட்டீங்க அம்மா அப்பாவுக்கே இந்த நிலை பண்றீங்க கடை வாங்கியாவது சம்பாதிக்கட்டும் பண்ணட்டும் பண்ணு பண்ணி சம்பாதிச்சு எங்களுக்கு கொடுக்கட்டும் கடை வாங்கி எங்களுக்கு கல்யாணம் பண்ணட்டும் நினைக்கிறேன் நீங்க நாளைக்கு எப்படி நீங்களாம் மாமர் மாமியாரை பார்த்துக்குவீங்க நீங்க நான் தார ஒரு அம்மா நல்லா கேள்வி கேட்டாங்க அவங்க அம்மாவை யாரா ஒருத்தி ஐம்பது பவுன் போடு அறுபது பவுன் போடுன்னு சொல்றாங்க ஒழிய என் நாற்பாக்கு அஞ்சு பவுன் கொடுப்பேன் சொல்றாங்கலாம் கேட்டாங்க நல்ல கேள்வி எல்லாம் கேட்டீங்க நீங்க அந்த அம்மா உன் அம்மா அழுகுது சுமியா வந்து அம்மா அந்த அம்மா வந்து இவ்வளவு பெரிய சோழ வந்து இந்த அம்மா இந்த ஒரு பொண்ணு கேட்குறது கண்டிப்பா வருத்தப்பட்டிருக்கும் ஒருத்தி கேக்குறா எனக்கு முன்னூத்தி அறுபது நாள் ஒரு சாரி வேணும் அது நீ கட்டின சாரி வந்து இந்த சாரி எடுக்கணும் அடுத்த வருஷத்துல எடுப்பானா ஒவ்வொருத்தருமே ஒவ்வொரு ஒரு ட்ரெஸ் கூட இல்லாம எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கு தெரியுமா ஃபர்ஸ்ட்டுக்கு ஒரு சாரி வாங்கி கொடுக்குறேன் இருந்தால் கூட நிறைய பேர் குடும்பத்தங்க எத்தனை இருக்கிறதே நம்ம பரவாயில்ல சார் தயசு கோகுலா சார் உங்கள் மேலே ரொம்ப நாங்கள் கோவமாக இருக்கோம் இந்த மாதிரி ஏங்க சார் இந்த மாதிரி ப்ரோக்ராம் நடத்துறீங்க நீங்க எதுக்கு நடத்துறீங்க நீங்க நல்ல ப்ரோக்ராம் நடந்தது தவிர தண்ணி ஊருக்குள்ள தண்ணி கிடையாது காவேரி மேலன்மை ஏற்படுத்த நாங்கள் நடத்துங்க ஒரு நாங்கள் ஒரு ப்ரோக்ராம் நாங்கள் ஆயிரத்துக்கோ இப்போ பாக்குறோம்னா அது தகவல் ஒரு யூஸ்ஃபுல்லாக காமிங்க சார் இதுக்கு நல்லா குடும்பம் கெட்டுருவாங்க பாரு ஏன்னா அவங்க எப்படி பார்த்தியா நான் உன்ன கேட்டேன் இப்படி இல்ல கேட்கறாங்க கேள்வி கேட்ட மாதிரி நடத்திட்டு நீங்க கேட்கறான் பக்கத்துக்கு பொண்ணு வந்து கூப்பிட்டு காமிக்கிற பார் மம்மி அவங்க பாரு அந்த பொண்ணு எப்படி கேக்குது பாரு நான் இதுன்னு ஒரு பத்து பூண்டு எனக்கு போட்டேன் பொண்ணு அம்பது நான் கேக்குறேன் எனக்கு நீ போடு அப்படிங்கிற அந்த ப்ரோக்ராம் பார்த்து ஒரு பொண்ணு கேக்குது எனக்கு அதை பார்த்து இப்போ கேட்டு சார் தயவுசெய்து இந்த மாதிரி ப்ரோராம் நடத்தாதான் நடத்தாங்க சார் நீங்க விட்டுருங்க சார் காப்பிள்ள நீங்க ப்ரோக்ராம் நடத்தாத வேண்டாம் எதுக்கு நடத்துறீங்க நீங்க ப்ரோக்ராம்

நான் நான் அதாவது சில பெண்ணுக்கு வந்து அம்மா வந்து இன்னுமே வந்து முப்பது வயசு நா முப்பது ஆகி கூட அம்மா பக்க ஸ்டோர் போட்டுக்கு வந்திருக்கேன் தெரியும் உனக்கு சம்பாரிச்சு கொடுத்துட்டு பதினஞ்சு வயசில் வேலை படி படி போட்டுட்டு வேலைக்கு போய் பார்ட்டிங் சார் பண்ணி வேலைக்கு போய் சம்பாரிச்சு கொடுத்துட்டு வே படிச்சுட்டு திரும்பவும் சம்பாரிச்சு கொடுத்துட்டு போ இருக்கிற போனது இருக்காங்க தெரியும் உனக்கு அவங்களுக்காக அவங்க எது கூட எதுவுமே அவங்க

முப்பது நாற்பது பிள்ளைங்க வந்தீங்களே உங்களுக்கு எவ்வளவுமே உங்களுக்கு கல்யாணம் ஆகாதீ என்ன பணம் பணம் பணத்துக்கு அழையிறீங்க பணத்தை நிற்க போறீங்க நீங்க அன்பு வேணும் ஆசையா இருக்கணும் அப்படி சொல்லுங்க நீங்க கூடவே கல்யாணம் பண்ணிக்காத பாச நினைச்சு பாருங்க பணம் கூட வராது உங்களுக்கு எல்லாம் நிறைய கோல்டு மாட்டி திரும்பிட்டு இருக்க போறீங்க நீங்க நான் ஏத்து நான் ஏத்துக்கு மூணாவது மனுஷன் கேட்க போறேன் கேட்கறேன் நான் எதுக்கு மூணாம் கேட்க போறேன் கேக்குறேன் கேக்குற ஒருத்தி உங்க கல்யாணி போற மூணாம் பசி முடியல இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்துங்க